கர்த்தருடைய பிள்ளையே, சூரியனை பற்றிய வசனங்களை அறிக்கை செய்வோமாக. ஆகாயமண்டலத்திலே பிரகாசிக்கிற சூரியனை முதலாய் ஒருவரும் நோக்கி பார்க்கக்கூடாதே, தேவனிடத்திலோ பயங்கரமான மகத்துவமுண்டு. யோபு முப்பத்தேழு இருபத்திரண்டு. வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் வசனித்து, சூரியன் உதிக்குந் திசை தொடங்கி அது அஸ்தமிக்குந் திசை வரைக்குமுள்ள பூமியை கூப்பிடுகிறார். சங்கீதம் ஐம்பது ஒன்று. சூரியனும் சந்திரனுமுள்ள மட்டும் அவர்கள் உமக்கு தலைமுறை தலைமுறையாக பயந்திருப்பார்கள். சங்கீதம் எழுபத்திரண்டு ஐந்து. பகலும் உம்முடையது, இரவும் உம்முடையது, தேவரீர் ஒளியையும் சூரியனையும் படைத்தீர். சங்கீதம் எழுபத்து நான்கு பதினாறு. தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர், கர்த்தர் கிருபையையும் மகிமையையும் அருளுவார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். சங்கீதம் எண்பத்து நான்கு பதினொன்று. அவன் சந்ததி என்றென்றைக்கும் இருக்கும், அவன் சிங்காசனம் சூரியனைப் போல எனக்கு முன்பாக நிலைநிற்கும். சங்கீதம் எண்பத்தொன்பது முப்பத்தாறு. சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அது அஸ்தமிக்கும் திசை மட்டும் கர்த்தருடைய நாமம் துதிக்கப்படுவதாக. சங்கீதம் நூற்று பதிமூன்று மூன்று. பகலில் ஆளச் சூரியனை படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் நூற்று முப்பத்தாறு எட்டு. சூரிய சந்திரரே, அவரை துதியுங்கள், பிரகாசமுள்ள சகல நட்சத்திரங்களே, அவரை துதியுங்கள். சங்கீதம் நூற்று நாற்பத்தெட்டு மூன்று. நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகமதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போலிருக்கும். நீதிமொழிகள் நான்கு பதினெட்டு.